வணக்கம், நான் உங்கள் மோசஸ், உலக ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனார்களாலே அவன் தாள் வணங்கி இன்னைக்கு நம்ம அந்த வாஸ்து பத்தின ஏற்கனவே அந்த கிழக்கு பத்தின கிழக்கு பக்கம் ரோடு உள்ள மனையோட தன்மைகள் அப்படின்றத நம்ம போன வீடியோல சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் வடக்கு பக்கமாக ரோடு இருக்கு. சில பேர் உடனே உங்க மனசுல எங்க வீடு ரெண்டு பக்கமாக ரோடு இருக்குன்னு பொறுமையாக ஒன்று ஒன்றா சொல்லுவோம், சரிங்களா? ஏன்னா மக்கள் இப்போ இன்னைக்கு இருக்க உலகம் என்னன்னாக்கா ஒன்று பேசி முடிக்கிறதுக்குள்ள ஏன் இது எப்போ சொல்லுவீங்க அப்படின்ற கேட்கறதே மக்களுடைய என்ன சொல்ல ஒரு வாடிக்கை ஆயிடுச்சு. ஸோ இப்போ இப்போதைக்கு என்னன்னாக்கா நமக்கு வீடு இது, இதுக்கு வடக்கு பக்கம் ரோடு. இது நம்ம வீடு வந்து சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கோம். ஏன்னா எங்கள் வீடு இந்த சைடு லென்த் அதிகமாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்ல. இது ஒரு உதாரணமாக அமைப்பு, சரிங்களா? இது மனையோட அமைப்பு, இது உள்ள இருக்கிறது வீடு. வீடு எப்படின்றது வாசல்லாம் அப்புறம் பார்த்துப்போம். முதல்ல இந்த மனைக்கு உண்டான என்ட்ரன்ஸ், ஏன்னா ரோடு எந்த சைடு இருக்கோ அப்படி தானே என்ட்ரன்ஸ் இருக்கும் இல்லையா? இந்த மனைக்கு உண்டான என்ட்ரன்ஸ், ஏன்னா என்ட்ரன்ஸ் இங்க இருந்தா ஒரு பலன், இங்க இருந்தா ஒரு பலன், இங்க இருந்தா ஒரு பலன், பலன்கள் வேறு. பொதுவா வடக்கு பக்க ரோடு இருந்தால் பொதுவான பலன், சரிங்களா? பொதுவா வடக்கு பக்க ரோடு இருந்தால் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆன்மீக நாட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா இந்த ஃபைனான்ஸ் சார்ந்த விஷயம், ஏன்னா இது பார்த்தீங்கன்னா குருவோட திசைன்னு சொல்லுவோம், குரு. ஸோ அப்போ குருனாவே பணம். ஸோ அப்போ ஆன்மீகம். ஸோ மேலும் என்னன்னாக்கா நிறைய இந்த ஃபைனான்ஸ் விடுறது, இந்த ஃபைனான்ஸு பொதுவாக இந்த ஆன்மீக துறை, ஃபைனான்சியல் துறை, ஆடிட் பண்ணுறது, ஏன்னா புதனும் இந்த திசையில தான் வரும். ஸோ அதனால என்னன்னாக்கா அந்த புதன் குரு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த திசை உள்ள வீடு அமைப்புள்ளவர்களை தூண்டும். இல்லை சார் நான் ஃபைனான்ஸ் பண்ணணும்னு எனக்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா டீச்சர்ஸாக இருப்பாங்க, ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்ஸு, இல்லை குழந்தைகள் சார்ந்த விஷயம். டீச்சர் எல்லாம் டியூஷனாவது எடுப்பாங்க. வடக்கு பக்கம் இருந்தால் வீட்டில் நாலு பேர் டியூஷனாவது எடுப்பாங்க. அப்படியும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவங்க வடக்கு பக்க திசையில நாலு பேர் எனக்கு அட்வைஸ் சொல்லாதுன்னு கேட்பாங்க. பல பேருக்கு வடக்கு பக்கத்துல வீடு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அட்வைஸாவது சொல்லுவாங்க, நாலு பேருக்கு அட்வைஸ் சொல்லிட்டாவது காலம் ஓடும். ஸோ இந்த திசை பார்த்தீங்கன்னா அந்த எப்போதும் என்னன்னாக்கா இந்த குழந்தைகளோட நலனை பேணி காப்பது, இல்லை குழந்தைகளோட தன்மை இந்த திசையில் நல்லா இருக்குமானா கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா பொருளாதாரம், ஆடிட்டு, வட்டிக்கு தொழில், வட்டி தொழில் செய்யறது அப்படின்னு இல்லை, ஃபைனான்ஸ் செய்யறது. ஸோ அதே போல் நிறைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், இப்போ மற்றவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறது, ஆசிரியர்கள், So teachers, professors, college, so அதே மாதிரி எனக்கு கல்வி நிறுவனங்கள்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள், அவங்களுடைய வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா வடக்கும் கிழக்குமா இருக்க வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக வடக்கு தான் அதிகம் மேன்மை தரும். சில பேர் கிழக்கும் அதை சப்போர்ட் பண்ணும். ஏன்னா நம்ம இது இங்க இருந்து அதுக்காக டீச்சர்ஸ்னா வடக்கு பக்கம் வீடு இருந்தால் தான் டீச்சர்ஸ் அப்படி கிடையாது. இந்த திசை அதை தூண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். பொதுவாக என்னன்னாக்கா கலைத்துறையில இருக்கவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா வடக்கு திசை வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். கலைத்துறையில், சினிமாவில் துறை இருக்கவங்க, டெக்னீஷியன்ஸு, ஃபைனான்சியர்ஸ், சினிமாவில் ஃபைனான்ஸ் விட்றாங்க பார்த்தீங்களா, ப்ரொடியூசர்ஸ், அவங்க எல்லாமே நிறைய பேர் வந்து வடக்கு பக்கமாக இருக்கும். இதே ப்ரொடியூசர்ஸ் தெற்கு பக்கத்துலையும் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில் செய்வாங்க, ஃபைனான்ஸும் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் அதெல்லாம் சரிங்களா. இந்த திசையில இருக்கவங்களை இந்த விஷயங்களை தூண்டும். நல்லா புரியுங்க, வீடு இவர்களை தூண்டும். அவங்க ஜாதக அமைப்பு ஒன்று இருக்கு, வீடு இந்த விஷயங்களை செய்யறதுக்கு தூண்டும். அதை தான் நம்ம சொல்றோம். ஸோ மேலும் என்னன்னாக்கா ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு, டீச்சிங் ப்ரொஃபஷன், சினிமா ஃபைனான்ஸே சொல்லியாச்சு. மேலும் என்னக்கா நிறைய இந்த டெக்னிக்கல், இந்த ஐடி துறையில் இருக்கும், குறிப்பாக ஜோதிடர்கள், ஜோதிடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய பேர் வடக்கு பக்கம் இருக்கும். வடக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே என்ன இருக்கும், அந்த சப்கான்ஷியஸ் திங் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வடக்கு பக்கம். கிழக்கு பக்கத்தில் இருக்க வெறும் ஜோதிடம் மட்டும் சொல்லுவாங்க, பரிகாரத்தை பெருசாக அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் வடக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க பரிகாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ஜோதிடமும் சொல்லுவாங்க. அதே போல் நிறைய பிஸ்னஸ் பீப்புள், ட்ரேடர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ட்ரேடர்ஸ், நிறைய தொழில் முனைவோர், ட்ரேடிங் தொழில் இருக்கவங்க, இவங்க எல்லாமே வடக்கு வடக்கு பக்க மனையில் தான் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் வடக்கு பக்கம் என்ட்ரன்ஸ் ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி உங்கள் வீடு எந்த திசையில் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. ஸோ அப்போ இந்த ப்ரொஃபஷனில் உங்கள் சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்களா? ஏன்னா நம்ம சொல்கிறோன்னா அந்த தகவலை நீங்கள் இல்லைனாலும் உங்கள் உறவுகள் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டார் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த நாலு திசையை தெரிஞ்சாவே நீங்களே ஒரு சின்ன ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் ஆயிடுவீங்க. ஸோ என்னன்னாக்கா இந்த மனை இந்த விஷயங்களை தூண்டும். அதே விஷயம் இந்த வடக்கு கட்டாயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், வடக்கு திசை பாதிக்கப்பட்டிருந்தால் கடன்காரர்கள், அவ்வளோதான் சிம்பிள், ஒரே விஷயம். கடன்காரங்க, பசங்க சொல் பேச்சு கேட்காது, இந்த குழந்தைகளை விட்டு பிரிவையெல்லாம் ஏற்படுத்திடும். வடக்கு பாதிக்கப்படும், வடக்கு என்ட்ரன்ஸ் இருக்குங்க குழந்தை பாதி, ஆனால் இந்த வடக்கு நல்லா இருக்கணும். இப்போ நம்ம போடுற ஒரு விஷயம், நம்ம நம்ம ஒரு ஒரு சேர்ல உட்காரோன்னா சேர் நல்லா இருக்கணும்ல, உடஞ்ச சேர்ல போய் உட்கார முடியுமா? ஸோ அதே போலதான் பாதிப்பு அடைந்தால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பாதிப்புகள் வரும். அதுவும் குறிப்பாக கடன் சார்ந்த விஷயம், குழந்தைகளை விட்டு பிரியறது, இது எல்லாமே தூண்டுவது எதுன்னா வடக்கு பக்கம்தான். குழந்தைய விட்டு குழந்தைகள் பெரும்பாலும் என்னன்னாக்கா நிறைய காதல் திருமணத்தை தூண்டுவதும் இந்த வடக்கு பக்கம்தான். வடக்கும் மேற்கும் கொஞ்சம் சம்மந்தப்படும். ஸோ அதனால் வடக்கு வந்து நிறைய இந்த காதல் விஷயங்களை தூண்டும். கலைத்துறை, ஐடி துறை, இந்த சொல்லுவாங்கள்ல இந்த அந்த என்ன சொல்லுவாங்க இந்த ஹேக்கிங் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே அந்த வடக்கு பக்கத்தில் இருக்கவங்க தான். அதில் இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருந்தால் ஒரு விஷயம், இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருந்தால் இங்கே ஒரு என்ட்ரன்ஸ், அதுவும் மாறும். அந்த தன்மைகள் என்பது பொதுவாக வடக்கு திசை என்பது இந்த மாதிரியான சினிமா துறை, கலைத்துறை, குறிப்பாக ஆசிரியர் வழிகாட்டிகளாக இருப்பாங்க. ஆன்மீக ஆன்மீக சேவை செய்கிறவங்க, ஆன்மீக சேவை செய்வாங்க, ஆன்மீக தொண்டுலாம் செய்வாங்களா. நிறைய தொண்டு நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் இந்த சைடு தான் இருக்கும். அதாவது முதியோர் ஊனமுற்றவர்கள்லாம் அவங்க இந்த இந்த மேற்கு சைடுக்கு வந்துடுவாங்க. ஸோ பொதுவாக தொண்டு நிறுவனங்கள் உண்மையாகவே தொண்டு செய்கிறவங்க எல்லாமே வடக்கு பக்கத்தில் இருப்பாங்க. ஸோ அதே போல் என்னன்னாக்க வடக்கு பக்க திசையில் இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்களுக்கு போயிட்டு என்னன்னாக்கா கண்டிப்பாக அவங்க கையில காசு இருக்கும். நீ காசு கேட்டால் கண்டிப்பாக யோசிச்சு தான் கொடுப்பாங்க, வச்சிருப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் அதை ஏற்றுக்க முடியாது. வடக்கு பக்கம் மனைவி உள்ள வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக பணம் இருக்கும். இல்லைன்னு சொன்னாங்கன்னா அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஏன்னா இது வடக்கு என்பது குருவோட திசை. குரு திசை, குரு பார்த்தா கோடி நன்மை என்பது இதுதான். குரு இங்கே இருக்கிறாருன்னா இந்த வீட்டை பார்ப்பார். அப்போ கோடி நன்மை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அவங்க கொடுக்கலன்னு வடக்கு திசையிலுக்கு என்கிட்ட கடன்காரனா இருக்கீங்களா அப்படிலாம் கிடையாது. உங்ககிட்ட கண்டிப்பாக ஏதோ ஒரு இதில் பணம் வந்து இருக்கும். பணம் தங்கக்கூடிய விஷயம். இப்போ பணம் தங்கினா தானே நம்ம ஃபைனான்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. பணம் தங்காமல் எப்படி பண்ணுவாங்க? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ அப்போ உங்கள் நண்பர்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் சும்மா ஆய்வு பண்ணி பாருங்கள், இந்த விஷயம் கரெக்ட், நம்ம சொன்ன இந்த விஷயம் சரியாக இருக்கும், இருக்கணும். ஏன்னா இது நான் டிசைட் பண்ணல, நம்ம சித்தர்கள் ரிஷிகள் அவங்க சொன்ன விஷயத்த நாம இங்கே உங்களுக்கு ஒரு தகவலாக எடுத்து சொல்கிறோம். நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்தது நம்ம மேற்கு திசை. ஏன்னா மேற்கு திசை பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு திசையும் தூண்டும். ஸோ அடுத்தது மேற்கு திசையில் நம்ம சந்திப்போம். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உங்கள் வீட்டில் அவங்களும் வடக்கு திசையாக இருந்தால் அவங்களுக்கு சொல்லி அனு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாஸ்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா என் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கீழே எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கும் அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாம் மேற்கு திசையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.